மாட்டேன்னா அறிவு இருந்தா சொல்லணும். இது அவர் கண்டுபிடித்த சொல் என்பதை விட நீங்க பிசிக்கலி சேலஞ்ச், பிசிக்கலி சேலஞ்ச் அப்படின்னு உங்களை குறிப்பிடுறாங்க. பிசிக்கலி சேலஞ்ச் என்பதே நமக்கு ஒரு திறன் இருப்பதை சொல்லும். ஆகவேதான் அருமை நண்பர்களே, அன்பு தோழர்களே, உங்களை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய நல்வாழ்வு சங்கம், இந்த உடல் ஊனமுற்றோர் நல்வாழ்வு சங்கம் என்பது உங்களுடைய போராட்டம். இல்ல இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான 33 கோரிக்கைகளை வலியுறுத்தி நீங்கள் இருக்கின்ற இந்த போராட்டம் என்பது நிச்சயமாக வெற்றிகரமான போராட்டமாக இது அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காரணம், எதற்காகவும் வளைந்து கொடுக்காத, எதற்காகவும் திரும்பி பார்க்காத இந்த சர்க்கார், இந்த அரசு ஏற்பட்டு 2 வருடம் முடிஞ்சிருச்சு. நாம போராடித்தான் பார்ப்போம் போது கடைசியாக நான் உங்களிடமிருந்து விடைபெறும் போது சொல்றேன், திமுக அரசு ஊனமுற்றோருக்கு யாருடைய பரிந்துரையும் எதிர்பார்க்காமல் நன்மைகளை சலுகைகளை ஆற்றி வருகிறது. ஊனமுற்றோர் தினம் என்ற வகையில் அப்ப சொல்றார், ஊனமுற்றோருக்கு மேலும் எந்த வகையிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த அளவிற்கெல்லாம் தொடர்ந்து உதவிகளை செய்யும் என்ற உறுதியை கூறுகிறேன் என்று முடித்திருக்கிறார். அதனால உதயமாகும், நம்முடைய எண்ணமெல்லாம் மலரும். எதை பற்றி நீங்க கவலைப்பட வேணாம். இந்த உயிர் விடுதல், சாகுமறை அதெல்லாம் கைவிட்டுடுங்க. நாம ஒண்ணு எவனுக்காக ஜாக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாட்டில் நம்முடைய உயிரும் விலை மதிப்பில்லாதது. நாம ஒவ்வொருத்தரும் தமிழ் குடி மக்கள். இன்னைக்கு நாடு முழுவதும் ஈழத்தமிழர்களுக்காக போராட்டம் நடைபெறுகிறது. உங்களுடைய போராட்டமும் அந்த அங்கே செத்து போன தமிழர்களுக்காக வாழ்வுரிமைக்காக நடக்கிற போராட்டத்தை போன்று இந்த மண்ணிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுங்கன்னு தான் நீங்க சொல்றீங்க. இங்க யாரையும் விமர்சனம் பண்ணி நீங்க ஒன்னும் கடுமையா பேசல. எங்களை போன்றவர்கள் வேண்டுமென்றால் சிலவற்றை நினைவுபடுத்துவதற்காக பேசியிருக்கலாம். ஆனால் இங்க இருக்கிற நீங்கள் எல்லாம் அரசாங்கத்திடம் இதையெல்லாம் செய்யுங்க, மறுபடியும் நல வாரியத்தை கூட்டுங்க, அதுல எங்களுக்கு நிதியை ஒதுக்குங்க, நாங்க கேட்கறத நல வாரியத்துக்கிட்ட கேட்டுக்கிறோம், அதன் மூலமா நாங்க நன்மைகளை பெற்றுக் கொள்கிறோம், அதையாவது செஞ்சு தொலைங்க என்கின்ற அளவிற்கு வேதனையின் வெளிப்பாடாக இங்கே அமர்ந்திருக்கிற உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு. எந்த ஒன்று
இந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாது.
கோயில்களுக்குள் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்றது எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா ஸ்டீபன் ஹாக்கிங் ஒருத்தர் சொன்ன பாருங்க, அவரு எந்த கோயிலுக்குமே போக முடியாதுன்ட்டார். தலை மட்டும்தான் அவருக்கு அசையும். அவர் என்ன பண்ணாங்க, கோயிலுக்கு போகுமா வரணுமான்னு அவரை இது பண்ணும், சர்ச்சுக்கு போகணுமான்னு அவர் கேட்கும் போது, நான் எந்த கோயிலுக்கும் எதற்கும் நானே வரவில்லை, என் மக்களுக்காக, என்னை போன்றவர்களுக்காக, இந்த உலக சமுதாயம் பலன் பெற வேண்டும் என்பதற்காக நான் என் வாழ்நாளை கழிக்க விரும்புகிறேன் என்று கோயிலையே அவர் புறந்தள்ளிட்டார். ஆனா இந்த நாட்டுல கோயிலுக்கு போகக்கூடாதா? ஏன் கோயிலுக்கு போகக்கூடாது?
நாங்க லெதர்னால ஆன ஷூ கேரி பேக் வச்சிருக்கோம்.
லெதர்னால ஷூவும் கேலிபரும் போட்டிருக்காங்களா? ஆகம விதிகளுக்கு அகைன்ஸ்ட். ஆகம விதி என்ன? அரசியலமைப்பு சட்டமா? கான்ஸ்டிடியூஷன் லாவா? நீ வெள்ளக்காரன் கட்டின வாட்சி கட்டின்னு போலாமான்னு ஒருத்தர் கேக்குறாரு, அது ஆகம விதியில வருமான்னு கேக்குறாரு. சரி, இதெல்லாம் நீங்க கேக்குறீங்களே, உள்ள வெள்ளக்காரன் கண்டுபிடிச்ச டியூப் லைட் வெளிச்சத்தாயா உன் சாமியா உட்கார்ந்து இருக்குது?
அது ஆகமத்தில்
அது ஆகமத்திலே வந்து போய் ரெண்டு விளக்க வச்சுக்கணும் உட்காந்துறேன். நல்லா தெரிஞ்சுங்க, சாமி என்று ஒன்று இருக்குமேயானால் அந்த சாமி எங்களை தவிர வேறு யாரை முதலிடம் தரும்? எங்களுக்கல்லவா அது வர வேண்டும். எங்கள் தாய் தந்தையர்கள் செய்த தவறா அல்லது எந்த பிழையா? எங்களுக்கு குறை என்றால், மாற்று திறனாளி என்றால் கோயில் உள்ளே போகக்கூடாது என்று சொல்லுவதை முதலில் தடுத்தாக வேண்டும். விருப்பம் இருந்தா கோயில போடணும். இன்னும் நான் சொல்றேன், நம்மை போன்ற மக்களுக்காக நான் ஒன்றை குறிப்பிடுகிறேன். ஆக்கின்னு சொன்னது போல பெரியார் ஒரு முறை சொன்னாரு, தீண்டாதவன் வந்து உங்களை மேல் ஜாதிக்காரன் வந்து தொட்டுட்டா தீண்டா கூடாதுன்னு சொல்றாங்களே ஐயான்னு கேட்டவன சொன்னாரு, நீ அவனை தொட்டா தீட்டுன்னு போயிடுறான்ட்டாரு, வேற ஒண்ணும் வழியே இல்லைன்னு. அதே மாதிரி கோவில் உள்ளே உங்களை போகக்கூடாது என்றால் உங்களுக்கென்று ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். கல்வி சாலைகளை ஆலயங்களாக்குங்கள். IAS IPS படிக்க நம்முடைய மாணவ தோழர்களை, நம்முடைய கண்மணிகளை உருவாக்குங்கள். அந்த பணிகள்ல நீங்க இறங்க, நீங்கள் போக வேண்டியது அந்த கோயிலுக்கு போய் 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 100 200 வருஷமா போய் எல்லாம் நாம இப்படிதான் இருக்கிறோம், அரசாங்கத்துக்கு தான் கோரிக்கை வைக்கிறோம், அங்க இருக்கிற கோயில்ல இல்ல. ஆகவே அவர்கள் விடவில்லை என்றால் நீங்கள் அறிவை வளர்த்துக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுகிற தெம்போடும் தைரியத்தோடும் வாருங்கள். உலகத்தில் நம்முடைய அறிவுக்கு இணையாக எதுவும் கிடையாது என்பதை சொல்லி அறிவு ஆலயத்தை நோக்கி வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.